ஆளுங்கட்சி திமுக கரெக்டாக நடந்துக்கிட்டா தான் அவங்களும் கொடுப்பாங்க. டிஎம்கே நல்லா நடந்துக்கிட்டாங்கன்னா டெஃபினட்டாக கொடுப்பாங்க.
எது எதுக்கு எதுக்கணுமோ அது அதுக்கு எதுக்கணும். எல்லாத்துக்கும் கண்மூடித்தனமாக எதிர்த்தா வர வேண்டிய காசை அவங்க கொடுக்க மாட்டாங்க.
திமுக வந்து எல்லாம் அந்த ஊர்ல இருக்கவங்களாம் இட்டுன்னு வந்து இங்க வந்து ஓட்டு வாங்கி கொடுத்துறாங்க.
எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு.
பணம் இல்லாமல் டிஎம்கே நிறையா பணம் கொடுத்து தான் ஜெயிக்கிறாங்க. அதுவும் பின்தங்கிய ஏரியாவில் நிறைய கொடுக்குறாங்க.
கோல்மால் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணுறாங்க.
ஒரு அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மத்திய அரசோடு இணைந்து பணியாற்றினால் தான் முடியும் என்பதை உணர்ந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு மீண்டும் கூட்டணி வச்சு அந்த கூட்டணிக்கு இன்னைக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார்.
அது வந்து இணைந்தாதானாங்கிறது வந்து இப்போ நம்ம இவங்க ஆளுங்கட்சி வந்து அவங்க கூட பார்ட்னர்ஷிப்பாக இல்லை, கூட்டணி இல்லை. இங்கே நடந்துக்கிற பொறுத்து இதில் தான் அவங்களும் கொடுப்பாங்க.
அந்த மாதிரி
ஆளுங்கட்சி திமுக கரெக்டாக நடந்துக்கிட்டா தான் அவங்களும் கொடுப்பாங்க. டிஎம்கே நல்லா நடந்துக்கிட்டாங்கன்னா டெஃபினட்டாக கொடுப்பாங்க. அவங்க வந்து பார்ஷியாலிட்டி பார்க்கறது கிடையாது. பாஜக பொறுத்தவரையில் அவங்க வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் பண்ணி இருக்கும்போது ஏன் தமிழ்நாட்டை மாத்திரம் கார்னர் பண்ணுறாங்கிறத நம்ம திங்க் பண்ணணும். நீங்கள் கரெக்டாக நடந்து நீங்கள் ப்ரூஃப் பண்ணி காமிங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கோம் பாருங்கன்னு சொல்லி நீங்கள் ப்ரூஃப் பண்ணி காமிங்க.
அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேணும். நீங்களே கோபமாக பேசினா கூட எந்த சூழ்நிலையில் பேசி ரைட் பாஸ் நானும் பேசிட்டு நீங்கள் அப்படி போயிடணும்.
நம்ம பணம்லாம் ஜிஎஸ்டிலாம் அவங்ககிட்ட போகுது இல்லை, அது கண்டிப்பா அவங்ககிட்ட நம்ம எல்லாமே கொஞ்சம் இணைஞ்சு கொஞ்சம் அவங்ககிட்ட உஷாரா காசு இது பணத்தை வாங்க நமக்கு நல்லது.
இப்போ எங்க நடக்கும்? ரெண்டு ஒரே கட்சி வந்தா தான் இணையும். ரெண்டு கட்சி மூணு கட்சி வந்ததுனாக்கா எந்த எந்த மாதிரி இப்போ
சரிதான். எது எதுக்கு எதுக்கணுமோ அது அதுக்கு எதுக்கணும். எல்லாத்துக்கும் கண்மூடித்தனமாக எதிர்த்தா வர வேண்டிய காசை அவங்க கொடுக்க மாட்டாங்க. அது எது எது அவங்க என்ன நியாயம் பிரகாரம் என்ன செய்யணுமோ அதை செஞ்சோம்னா நியாயமாக அவங்களும் கொடுக்க வேண்டிய காசு கொடுப்பாங்க. எல்லாத்தையும் முன்னாடி ஒரு பேச்சு பின்னாடி ஒரு பேச்சு பேசினா மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டாங்க.
பணம் வந்து சென்ட்ரல்லேருந்து தான் வருது. அது நம்ம பிரித்து கொடுக்கணும். ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி வேறு, சென்ட்ரல் ஜிஎஸ்டி வேறு. ஸ்டேட் ஜிஎஸ்டி நம்ம ஸ்டேட்டுக்கான செலவுகள், அவங்க கொடுக்கறது காமன். அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும். மக்களுக்கு போய் சேரல, அது சேர்ற அளவுக்கு கவர்மெண்ட் ஒத்துழைப்பு வேணும்.
பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிப்பு சம்பவங்கள், லாக்அப் மரணங்கள் நிறைய நிறைய.
பாதுகாப்பு இல்லை,
சத்தியமா இல்லை. சாதாரண மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் எங்க பெண்கள் பாதுகாப்பு இருக்கு?
போதைப் பொருள் ஆளுங்க, ப்ளஸ் கள்ளச்சாராயம் குடிக்கிற ஆளுங்க, இவங்களால அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை.
எல்லாமே ஆரம்ப கட்டம் பார்த்தீங்கன்னா அந்த போதையில தான் அந்த மாதிரி பெண்களை பற்றி, பெண்கள் தனியாக போனால் அவங்களோட இதை பற்றி பண்ணுறதெல்லாம் அந்த போதை தான் மெயின். போதையை ஒழிச்சாலே அதெல்லாம் மக்கள் கொஞ்சம் சுயநலவாக இருந்தாலே அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த போதையினால அவங்க வந்து அந்த தடம் மாறுறாங்க. தடம் மாறாமல் இருக்கணும்னா போதையை ஒழிச்சா எல்லாம் ஒழுங்கா இருக்கும்.
10 வருஷம் நாங்கள் வெளிநாட்டில் இருந்திருக்கிறோம். 10 வருஷம் இருந்தனால அந்த ஊரில் எவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு, தப்பு பண்ணாலே தலையை வெட்டுவாங்கங்கிற மாதிரி ஒரு ஆக்ட் இருக்கும்போது act should be change in India. Because we are in 2026ல் வரப்போகிறோம் அடுத்த மாதம். நம்ம போயிட்டு 1947 1950ல் இருக்கிற ஆக்டே வச்சுக்கிட்டு இன்னமும் தண்டனை கொடுக்கவாங்க, ஆயுள் தண்டனை, இதேமாரி ஒரு ஆக்ட் தண்டனை கொடுத்தோம்னா தப்பு பண்ணுறவங்க ஈஸியாக தப்பு பண்ணிட்டு வெளியில தான் வருவாங்க.
ஆக வாக்காளர் சேர்ப்பதும் சார், இதற்காக மத்திய அரசு அல்ல, தேர்தல் ஆணையம் அதற்கான உத்தரவை பிறப்பித்து வாக்காளர் சேர்ப்பு பட்டியலை இன்றைக்கு சரிபார்த்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் 75 லட்சம் பேர் இன்றைக்கு இறந்து போனவர்கள், இடம் மாறி போனவர்கள் இன்றைக்கு நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த 75 லட்சம் பேர் ஓட்டு போட்டு தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. யாரும் மறந்துவிட முடியாது. ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் சரி, என்னுடைய திருநெல்வேலி சட்டமன்றத்திலே மட்டும் 25,000 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். எத்தனை ஆண்டு காலமாக? 2002 அந்த வாக்காளர் பட்டியலே இல்லை. 20 ஆண்டுகளாக உயிரோடு இருந்து எல்லா வாக்குகளையும் திமுக போட்டிருக்கிறார். கொளத்தூர் தொகுதியில் மட்டும் 15,000 பேர், கொளத்தூர் தொகுதியில் மட்டும் 15,000 பேர் இறந்து போனவர்கள் பட்டியலில் இருக்கிறார்கள். ஆக இனிமேல் கொளத்தூர் தொகுதியிலே முதலமைச்சர் ஜெயிப்பது மிக மிக கஷ்டம்.
கருத்து அப்படின்னா இப்போ அவர் சொல்கிறது 100% கரெக்டு. என்ன ரீசன்னா, எங்கள் அப்பா இறந்து போனது 2010, இன்னைக்கு 2025ல் இருக்கிறோம். லாஸ்ட் இயர் எலெக்ஷனில் கூட எங்கள் அப்பா பேர் இருந்துச்சு.
அப்படிங்களா?
எங்கள் அப்பா பேர் ஓட்டர் ஐடியில் இருந்துச்சு. ஸோ இதை நாங்கள் போயிட்டு கேட்க முடியாது ஏன் எடுக்கலன்னு சொல்லிட்டு.
1 கோடி மேலே இருக்கும் இங்க. எனக்கு தெரிஞ்ச டி நகர்ல பார்த்தோன்னா ஏகப்பட்ட ஓட்டு, திருட்டு ஓட்டு.
அது தெரியல. ஆனால் வந்து போலி வாக்காளர்கள் நிறைய இருக்காங்க. அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இது மாதிரி அவர் சொல்றதுக்கு அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
வாய்ப்பு அதிகம்.
உண்மைதான், உண்மைதான். எல்லாம் சேர்த்து போட்டு கோல்மால் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி தான் பண்றீங்க.
திமுக தான் சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு திமுக வந்து எல்லாம் அந்த ஊர்ல இருக்கவங்களாம் இட்டுன்னு வந்து இங்க வந்து ஓட்டு வாங்கி கொடுத்துறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்ல ஃபுல்லா வந்து திமுக தான் இருக்கும். முக்கால்வாசி பேர் பார்த்தாக்கா அவனை ஈஸியா வந்து இங்கே ஓட்டு வாங்கி கொடுத்து எனக்கு தெரிஞ்சு டி நகர்லயே இருக்கிறோம். கிட்டத்தட்ட டி நகர்லயே கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஓட்டு இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதெல்லாம் இன்னும் அதிகமா இன்னும் இதுவாகணும். இதே ரொம்ப கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லா.
ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக படத்தை அங்கே வைத்திருக்கிறார்கள். ஆக ஓட்டுக்கு 1000 2000 ரூபாய் கொடுத்து எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று அந்த கங்கணம் கொட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த தடவை நீங்க ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா கூட மக்கள் அதை வாங்கி கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராகி விட்டார்கள் என்பதை எடுத்து காட்டுகின்ற கூட்டம் தான் இன்றைக்கு எதிரே கூடியிருக்கிற கூட்டம்.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கங்கிறது 100% எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க. அது வந்து சிட்டி ஏரியாவில் லைக் வெஸ்ட் மாம்பலம் இது மாதிரி ஏரியாவில் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. ஸ்லம் ஏரியாவில் அவங்க டார்கெட்டே வந்து யார் கொடுத்தா ஓட்டு போடுவாங்கன்னு தான் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். Because அவங்க இத்தனை வருஷமா கட்சியில் இருக்கிறனால.
சிலது ஓப்பனாக சொல்ல முடியாது, இருக்கும். அதுவும் ஒரு 1% இருக்கும், நடக்குது ஒரு சில இடங்களில்.
அதில் வந்து பணம் கொடுக்கக்கூடாதுங்கிறத நம்மளுக்கு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. மக்கள் தான் வந்து தரணும். மக்கள் வந்து நம்ம வாங்கின பணத்துக்கு நியாயமாக ஓட்டு போடுறாங்க. அது போகிறதோட இம்பேக்ட் ஃபியூச்சரில் 5 years அவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்கிறது அவங்க திங்க் பண்ணுறதே கிடையாது. அவங்க 2000 3000 வாங்கிட்டு ஓட்டு போடுறதோட இம்பேக்ட் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஆளுங்களை அஃபெக்ட் பண்ணும்.
இதெல்லாம் அதெல்லாம் மறுக்க முடியாது, எல்லாருமே கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே சென்னை சிட்டிலாம் கொடுக்க மாட்டாங்க இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஒரு ரெண்டு ஆட்சியா ஒரு ரெண்டு எலெக்ஷனுக்கு இப்போ இங்கேயே வந்து ஆரம்பிச்சு.
இது இன்னைக்கு நேற்று இல்லை, இது வந்து ஒரு 50 வருஷமா நடக்குது இந்த சமாச்சாரம். இது வந்து இன்னி அதாவது நேற்று போது இன்னைக்கு இருந்தா போற. நானே என்னோட லைஃப்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 26 வயசுல இருந்து போது இப்போ எனக்கு 80 வயசு. 9 வயசுல நான் எதுவும் இல்லை, ஆனா கொடுக்குறாங்க அப்படின்றது மட்டும் உண்மை.
உண்மை. சரி,
கண்டிப்பா பணம் இல்லாம டிஎம்கேவோ நிறையா பணம் கொடுத்து தான் ஜெயிக்கிறாங்க. அதுவும் பின்தங்கிய ஏரியாவில் நிறைய கொடுக்குறாங்க. அதனால காசு வாங்கினா மக்கள் ஓரளவு போட தான் செய்கிறாங்க. ரெண்டு வீட்டு ஏடிஎம்கே காரங்க இருந்தாங்களும் ரெண்டு வீட்டில் காசு வாங்கிட்டாங்கன்னா ஒரு ஓட்டாவது திமுக போடுறாங்க.
இந்த மாதிரி தான் வந்து அப்போ
ஜெயிக்கிறதுலாம் அது மாதிரி வாய்ப்பு அதுதான் நிறையா ஜாஸ்தியாக ஜெயிக்கிறது.
எல்லாம் கொடுத்து தான் பண்ணுறாங்க. எல்லாம் மக்கள்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு தான் போகுது, ஓட்டு போடுறாங்க. இப்போ வர 1000 ரூபா வர கொடுக்க போகிறாங்க.
அப்படிங்களா?
ஆமாம். இப்போ அதுலேயே அவர் கணக்கு சொல்கிறாரு, 2.5 யாருக்குன்னு நம்ம 2.5 கோடி ஓட்டு போட்டிருக்கோம் வந்திருக்கு. இப்போ 1000 ரூபா கொடுக்குறதுனால கூடுதலாக ஒரு 1.5 கோடி வாக்கு வரும். காசு கொடுத்து தான் வாங்குறாங்க.
போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரித்தீஷ் என்கிற நண்பர், யாருடைய நண்பர் அவர்? மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நண்பர் ரித்தீஷ் போதைப் பொருள் கடத்தலாக இன்னைக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு இன்னைக்கு ஜாமீனில் இருக்கிறார். இவ்வளவு மோசமான ஆட்சி.
அவருடைய கருத்து 100% கரெக்டு தான். என்ன ரீசன்னா, இப்போது ரீசெண்டான ஒரு 6-7 மந்த்தில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை.
மீடியாவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இல்லைன்னா சோஷியல் மீடியாவில் பார்த்தாலே தெரியும். இது வித் ப்ரூஃபோட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
உண்மைதான், போதைப் பொருள் எல்லா இடத்துலையும் இருக்குது டெய்லி. அதனால ஒரு 3 கொலையா 4 கொலையா நடக்குது.
அப்படின்றாங்க. பயங்கரமா அப்பெல்லாம் எங்க கஞ்சா பார்த்தா இப்போ எல்லா ஊர்லயும் கிடைக்குதுன்றானுங்க. எங்க ஸ்லம் ஏரியா ஆகுது அங்கெல்லாம் போதைப் பொருள் இது கஞ்சா ஈஸியா கிடைக்குதாங்க. அதான் பசங்களே சொல்றானுங்க, இந்த வேலை விற்கிறாங்க அந்த வேலை விற்காத இடமே கிடையாது. இப்போ கஞ்சாலாம் அனாவசியமா கிடைக்குது இப்பெல்லாம். என்ன சொல்றது, ஏதோ ஒரு ஆர்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி கிடைக்குது.
இருக்கிறதெல்லாம் உண்மைதான்றது நியூஸ்ல பார்க்குறோம்.
ம். ம்.
அடிக்கடிக்கு இந்த போதை சமாச்சாரத்தை அதனால பலி ஆகிறவங்க, பெண்கள் இது பாதிக்கப்படுறவங்க, பெண்கள் கற்பழிப்பு, இதெல்லாம் இதனால தான் நடக்குது அப்படின்ட்டு நியூஸ் பேப்பர்ல தான் போடுறாங்க.
ம்.
இதனால உண்மையா இதா இருக்கும் அப்படின்றது.
கண்டிப்பாக நிறைய பேர் அடிமையாயிருக்காங்க. ஸ்கூல் கேர்ள்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ்
ம். ம்.
பரவலாக இருக்கு. இப்போ ஒரு 3 வருஷமாக அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக இருக்கு.
மோஸ்ட்லி கேர்ள்ஸ், பசங்க ஒரு 5%, கேர்ள்ஸ் வந்து 80%க்கு மேலே இருக்குது.
ம். ம். ம்.
School girls, college girls, especially employed girls also.
இப்பெல்லாம் ஈஸியா வாங்கின்னு வரானுங்கன்றானுங்க.
அரசாங்கம் போலீஸ்க்கு தெரியாம எதுவுமே நடக்காது.
ம்.
போலீஸுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். இவ்வளோ வருஷமா அப்படி இல்லையே. இப்போ லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் தான் ரொம்ப ஒர்ஸ்டாக இருக்குது.
சரி.
அது வரதான் செய்யும். அதுக்கேற்ற மாதிரி தடுக்க தான் செய்யணும்.
ம்.
இவங்க தடுக்காம, இவங்களுக்கு தெரியும் யார் யார் விற்கிறான்னு. அவங்களுக்கு நடவடிக்கை கடுமையாக நடவடிக்கை எடுத்தால் அது குறையும்.
ம்.
போதை கலாச்சாரத்தால மக்கள் வாழ்க்கை ரொம்ப பாதிப்பு.
சரி.